இந்த காட்சியிலே நீங்கள் பார்ப்பது என்னவென்றால், மண் சரிவால் ஏற்பட்ட மக்களுக்காக கல்முனைக்குடியை சேர்ந்த இளைஞர்கள் ஆறு தேயிலைத்தூள் அடங்கிய வாளிகளை கொள்வனவு செய்கிறார்கள். அவர்கள் கொள்வனவு செய்த ஆறு வாளிகளையும் அவர்களுடைய மோட்டார் பைக்கிலே கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்ட காரணத்தால் மூன்றை மட்டும் கொண்டு செல்கிறார்கள். அதில் மூன்றை கடையிலே வைத்துவிட்டு மூன்றை மட்டும் அவர்கள் எடுத்து செல்கிறார்கள். அந்த நேரத்தில் கடைக்குள்ளே சூட்சுமான முறையிலே உள்நுழைந்த ஒரு பெண்ணொன்று தன்னுடைய வாளி போன்று அந்த வா வாளியை எடுத்து வழியின் முன்பக்கமாக எடுத்து வைத்துவிட்டு கடைக்குள்ளே உள் நுழைகிறார்கள் அவர்கள். நுழைந்தவுடன் திருட்டு மட்டும் செய்ய முடியாதல்லவா, அதற்காக வந்ததுக்கு ஏதாவது பொருட்களை கொள்வனவு செய்கின்ற செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு சிறிது சிறிய பொ சில பொருட்களை கொள்வனவு செய்கிறார்கள் அவர்கள். கொள்வனவு செய்துவிட்டு குயிக்கான முறையிலே காசாளர்களிடம் சென்று கொண்டிருக்கிறார். அவர்கள் அதிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற முன்முனைப்போடு குயிக்கென்று கையை நீட்டிக்கொண்டு தன்னுடைய பொருட்களுடைய காசு எடுக்க சொல்லி கேஷியரிடம் வேண்டுகிறார். மீண்டும் அங்கிருந்து வெளியேறும் அந்த பெண்மணி அந்த முன்னுக்குள் வைத்த அந்த வாளியை எடுத்து வெளியேறிக் கொண்டிருக்கிறார். இவ்வாறான பெண்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்களோ தெரியவில்லை. இவ்வாறான பெண்களை சமூகத்தின் மத்தியில் நாம் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும்.